சிவ பக்தர்கள் அனைவருக்கும் வணக்கம். தொடர்ந்து காசியை பற்றி பார்த்துட்டு இருக்கோம். பார்க்காதவங்க இந்த வீடியோவோட எண்டு ஸ்க்ரீனில் பிளேலிஸ்ட்டில் பின் பண்ணியிருக்கேன், நேரா இருந்து அதையும் பாருங்க. இன்னைக்கு காசியில நான் சொல்லக்கூடிய ஐந்து பேரோட சடலங்களை தகனம் செய்ய அனுமதி கிடையாதான். அது யாருக்கெல்லாம் அப்படிங்கிறத பத்தி நாம இன்னைக்கு பார்க்க போறோம். புண்ணிய நதியான காசியில உடலை எரிச்சா மோட்சம் கிடைக்கும் அப்படின்றது ஐதீகம். ஆனா குறிப்பிட்ட நபர்களோட உடலை எரிக்கிறதுக்கு அங்க அனுமதி கிடையாது. புனித தலங்கள்ல முதன்மையானதா கருதப்படக்கூடிய காசி முக்திக்கு பெயர் பெற்றது. வயசானவங்க காசிக்கு செல்றத அதிகமா நம்ம பார்த்திருப்போம். காசிக்கு சென்றா முக்தி கிடைக்கும்ன்றது ஐதீகம். இறந்தவங்களை அங்க எரிக்கிறது மூலமா அவங்க நேரடியா சொர்க்கத்துக்கு செல்றதாவும் நம்ம நம்பிட்டு இருக்கோம். இதனால பலரும் அவங்களோட கடைசி காலத்தை காசியில தான் கழிக்கிறாங்க. ஆனா குறிப்பிட்ட ஐந்து பேர்களோட சடலங்களை காசில எரிக்க அனுமதிக்கப்படுறது கிடையாது. முதலாவதா சாதுக்கள். சாதுக்களோட உடல்கள் தண்ணீர்ல மூழ்கடிக்கப்படுது, இல்லைன்னா தரையில புதைக்கப்படுது. எரிக்கிறதுக்கு அனுமதி கிடையாது. அடுத்ததா பன்னிரெண்டு வயதுக்கு உட்பட்ட குழந்தைகள். இந்த வயதுக்குள்ள இறந்த குழந்தைகள் தகனம் செய்யப்படுறது கிடையாது. ஏன்னா அவங்கள கடவுளோட வடிவமா கருதுறாங்க, அதனாலதான். அடுத்ததா கர்ப்பிணி பெண்கள். கர்ப்பிணி பெண்களோட உடல்கள் தகனம் செய்யப்படுறதுனால வயிறும் வெடிச்சிடும். இதனால அவங்களோட உடல்கள் எரிக்கப்படுறது கிடையாது. அடுத்ததா பாம்பு கடித்து இறந்தவங்க. பாம்பு கடித்த உடல்களோட மூளை இருபத்தோரு நாட்கள் உயிரோட இருக்குமா. அதனால அவற்றை தண்ணீர்ல மிதக்க விட்டோம் அப்படின்னா அவங்க மறுபடியும் உயிர்ப்பிக்க முடியும்னு நம்பப்படுது. இதனால இவங்களை இங்க எரிக்க மாட்டாங்க, தண்ணீர்லயே மிதக்க விட்டுருவாங்க. அடுத்ததா தொழு நோயால பாதிக்கப்பட்டவங்க. இவங்களை தகனம் செய்யறது மூலமா நோய் பரவும் அப்படின்றதுனால அவங்களோட உடல்களும் எரிக்கப்படுறது கிடையாது. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா மத்தவங்களுக்கும் ஷேர் பண்ணி விடுங்க. மற்றும் ஒரு நல்ல தலைப்புல நான் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.